Welcome to Sj vershini. இப்போ இன்றைக்கி நான் ஃபஸ்ட்டு பிளான்ட்டு நம்மக்கிட்ட இருக்கிறது ஆல்ரெடி நம்ம இதை பார்த்துட்டோம் இல்லையா? எல்லாம் ஃபுல்லாக ப்ளூம் ஆகி முடிஞ்சதுங்க. இப்போ பாருங்கள், இது ரெண்டு பக்கமாக பிரான்ச் ஆகிடுச்சுல. அடுத்தது சாரி தெரியல, இந்த ரெண்டு பக்கம் உங்களுக்கு பூத்து எல்லாம் கொத்து கொத்தாக வந்து முடிஞ்சது இல்லைங்களா? இப்போ அடுத்தது இங்கே பாருங்கள், திரும்ப ஸ்டார்ட் ஆகுறாங்க. இந்த இடத்துலேருந்து இப்போ உங்களுக்கு பிரான்ச்சஸ் வந்து இதில் மொட்டுக்களோடு உங்களுக்கு திரும்ப அகைன்னு பூ வந்துருங்க. அதுக்குள்ளார இப்போ இவங்க வந்திருந்தாங்கல்ல, இப்போ இதில் மொட்டு வர்றதுக்கு ரெடி ஆகிடும். இங்கே பாருங்கள், அடுத்து இந்த கிளை இது போல் தான் நமக்கு பிரான்ச் பிரான்ச்சாக நமக்கு வந்துகிட்டே இருப்பாங்க. இப்போ தெரியுதுங்களா? இது போல் தான் நமக்கு பிரான்ச்சாக வரும். இப்போ இந்த இது சொல்லியிருந்தேன் இல்லையா, நமக்கு இங்கே தான் வந்து கிராஃப்டிங் பண்ணியிருக்காங்க. நம்ம எதில் வந்து கிராஃப்டிங் பண்ணமோ அந்த பிளான்ட்டோடைய இது தான் வரும். இப்போ சரி மொட்டோடு வந்ததுனால நான் கட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? இப்போ ஒரு இதில் வந்து பூத்துருச்சு பாருங்கள், இது இந்த கலர். இப்போ இதில் வந்து நமக்கு சீட் கொடுத்தா தான் நமக்கு இந்த மாதிரி பிளான்ட் போட முடியும். ஸோ இந்த கலரில் வந்திருக்குதுங்க இது. ஸோ இப்போ இது வந்து உங்களுக்கு கலர் காட்டணுன்றதுக்காக தான் நான் கட் பண்ணாமல் வச்சுருந்தேன். இப்போ இதை அடுத்து என்ன பண்ணலாம், ப்ரூம் பண்ணிடலாம். இந்த இடத்துல இங்கே பாருங்கள், இது ஃபுல்லாக இது வரைக்கும் கட் பண்ணி விட்டுறணும். இதையும் கட் பண்ணி விட்டுறணும். கட் பண்ணி சேஃப் வச்சிட்டோம்னா, ஏன்னா இது வந்து உங்களுக்கு நல்லா ஹெல்த்தியாக நல்லா வளர்ந்து வரும். இங்கே பாருங்கள், இப்போ இந்த இடத்துல இருந்து பிரான்ச் பிரான்ச்சாக நமக்கு போகும்போது நல்லாயிருக்கும். இப்போ அடுத்தது இந்த பிளான்ட்டு இது பாருங்கள், நமக்கு இங்கே கிராஃப்டிங்கே மறைஞ்சிருச்சு பார்த்தீங்களா? கிராஃப்டிங்கே மறைஞ்சிருச்சு, அது ஸ்ட்ரக்சர் அப்படியே மாறிடுச்சு. இப்போ இதுலேருந்து கிளை கிளையாக வருது. இங்கே பாருங்கள், இப்போ இதனோட இது இப்போ இதெல்லாம் பூத்து முடிஞ்சு இப்போ அகைன் ரெண்டாவது வாட்டி வந்துட்டுருக்குறாங்க. இப்போ அடுத்த அடுத்த கிளையில இப்போ நான் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தான். இப்போ பாருங்கள், இப்போ இந்த இடத்துல முடிஞ்சதுன்னா பக்கத்துலேயே இது பாருங்கள், நான் பிடிச்சிருக்கேன்ல இலை, இதில் வந்து அடுத்தது மொட்டு வரும். இங்கே பாருங்கள், மொட்டு வரத்துக்கு ஸ்டார்ட் ஆகுது. இப்போ அதே போல் தாங்க இப்போ இந்த இடத்துல காஞ்சிருக்கு பாருங்கள், அதுவே கொட்டிடும். இப்போ இங்கே வந்து பூத்துட்டு இருந்தது, இப்போ இந்த இடம் ஸ்டார்ட் ஆகுறாங்க. இந்த இடத்துல இப்போ கொத்து கொத்தா மொட்டு. இப்போ பாருங்கள், அதே போல் இங்கே இதில் மொட்டு வருது. ஸோ இப்படியே தாங்க சைடில் சைடில் இது முடிஞ்ச உடனே இது போல் நமக்கு பாருங்கள், இங்கே இந்த இடம் தெரியுதுங்களா? இதெல்லாம் பூ வந்ததுங்க. அடுத்தடுத்து பக்கத்தில் பக்கத்தில் இதுதான் இப்படி பிரான்ச் பிரான்ச்சாக நமக்கு போகிறது. அப்படி இல்லை சில சமயம் நேராக போகிற மாதிரி இருக்கிறத நம்ம இதை இப்போ பாருங்கள், இது ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டே இருக்குது. நேராக போயிட்டு மேலே மட்டும் அந்த மூணு கிளையா வருது. இப்போ அதுலேருந்து இப்போ தான் வெடித்து வருது. அப்போ நம்ம இப்படி பண்ணும்போது நமக்கு என்ன செய்யலாம், இங்கே ப்ரூமிங் பண்ணி விட்டோம்னா இங்கேருந்து ரெண்டு மூணு கிளையாக வரும். கிளை கிளையாக அதோ இது போல் வருங்க, பிரான்ச் பிரான்ச்சாக வருங்க. இப்போ அடுத்த பிளான்ட்ஸ் பார்க்கலாம். அடுத்தது இவங்க ஃபுல்லாக கொத்து கொத்தாக பூத்து முடிச்சிட்டாங்க. இப்போ அடுத்த மொட்டு வந்துட்டுருக்குது பாருங்கள். அடுத்து அகைன் ஸ்டார்ட் ஆகிடும். இப்போ இவங்க இங்கே பாருங்கள், இவங்க இண்டிகோ கிளேஸ்.
அப்பப்போ செக் பண்ணிகிட்டே இருக்கணும். இங்கே பாருங்க, இது இந்த சம்டைம்ஸ் இது பார்த்தீங்களா ஃப்யூஸ் ஆகிருக்குது. கலர் பாருங்கள், வா செம்ம கலருங்க, அப்படியே கரு கருன்னு கருமை மாதிரி இருக்குது. அடுத்தது இவங்க இன்னும் பூ வரலை. இந்த இடத்துல மொட்டுகள்லாம் இருந்ததில்ல, கொத்து கொத்தா அந்த பர்பிள் கலர் பார்த்தோம் இல்லையாங்க. ஆஹா, வெளியே வந்துடுதா? வெளியே வந்துருச்சு. கொத்து கொத்தாக பார்த்துட்டு இருந்தோம்ல. இப்போ இந்த கிளை துளிர் பார்த்தீங்களா எப்படி இருக்குது? இதிலேருந்து தான் இப்போ அடுத்தது அகெயின் நமக்கு வந்துடும். சரிங்களா? இப்போ இவங்க திருப்பி இங்கே ஸ்டார்ட் ஆகுறாங்க. இங்கேயும் பாருங்கள் மொட்டு வருது. இதுதான் நம்ம பார்த்தது பர்பிள் கலருங்க. இப்போ அடுத்து இவங்க வந்து இன்னும் ப்ளூம் ஆகலை, நல்லா டார்க் மெரூன் ரெட்டாக வருவாங்க போல். இங்கே பாருங்கள், இப்போ இந்த ஒயிட் நம்ம பார்த்துருப்போம். பாருங்கள், மொட்டு நிறைய இருந்தது இல்லையா, கொத்து கொத்தாக வந்துட்டுருக்கு பாருங்கள். எல்லா கிளையிலையும் நமக்கு கொத்து கொத்தாக வந்துட்டுருக்குது. பார்க்க இப்போ தூரமாக வச்சு பார்க்கலாம், கிட்ட வச்சு காட்ட முடியல, தூரமாக வச்சு காட்டுறேன். எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். இப்போ இது ஒன் சைடாகவே வந்து சைடில் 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 வந்துட்டுருக்குது. இப்போ நம்ம இது வந்து இங்கே ப்ரூம் பண்ணி விட்டோம்னா கூட நல்லா போகும். ஸோ இப்போ வேண்டாம், ஏன்னா எல்லாத்துலேயும் கொத்து கொத்தாக மொட்டு நிறைய இருக்குது, பிரான்ச் பிரான்ச்சாகவே இருக்குது. அதுவே சரியாகி வந்துடும். பக்கத்து பக்கத்து பாருங்கள், கொத்து கொத்தாக இருக்குது. இப்போ அடுத்து இவங்களையும் நம்ம பூ பார்த்துருப்போம், இந்த கலர் சாண்டல் கலரு. இப்போ இது முடிஞ்ச எல்லாம் பூத்து முடிஞ்சிருச்சு பார்த்தீங்களா? முடிஞ்சதுக்கு அப்புறமும் பாருங்கள், பக்கத்தில் எத்தனை மொட்டுகள் வச்சுட்டே இருக்குது பாருங்கள். இங்கேயும் பாருங்கள், அடுத்தடுத்து இதுதாங்க இவங்களுடைய வேலை. வந்து பூ வந்துட்டா அடுத்தடுத்து இங்கே பாருங்கள், முடிஞ்சதா இப்போ திரும்ப வராங்க பாருங்கள், தெரியுதுங்களா? இப்போ அடுத்தது இவங்க எல்லாத்துலேயுமே மொட்டு வந்துட்டுருக்குது. இப்போ இவங்க தாங்க, இப்போ நான் சேலுக்கு சொல்லியிருந்தேன் இல்லையா, பொக்கே மாதிரி இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லுவேன்ல, இதுதாங்க இதனோட இதை டிசைன் பாருங்களேன். உள்ளார எப்படி இருக்குது பாருங்கள், கப்பு மாதிரி இருக்குது பாருங்கள். உள்ளுக்குள்ளே உள்ளுக்குள்ளே ஒவ்வொரு இதுலேயும் அந்த எல்லோ ஷேட் மாதிரி வருதுல்ல, ஒயிட் கலருக்குள்ளார அந்த ரெட் கலர் கோடு வருது பாருங்கள். அது பக்கத்தில் ஒரு ஓட்டை ஹோல்ஸ் ஹோல்ஸாக தெரியுது பார்த்தீங்களா? இது ஒரு டிசைனுங்க. இதெல்லாம் பார்க்க பார்க்க மைனூட்டாக இப்போ பாருங்கள், இதில் தெரியும் பாருங்கள். இப்போ தெரியுதுங்களா? சைடில் சைடில் கேப், இதே டிசைன் தாங்க. மெச்சூர்டு ஆக ஆக நல்ல பெரிய பூவாக வரும். எல்லா சமயமான இப்போ பாருங்கள், நல்ல பிளான்ஸ்லேயே பார்த்தீங்களா அந்த ஃப்ளவர்ஸ் வந்து ஃப்யூஸ் ஆகிருக்குது. சம்டைம்ஸ் இது போல் வரும். இது ஃபுல்லாக பூத்து இருந்தது எல்லாம் முடிஞ்சது. இதுதான் இப்படி நான் தூக்கி வச்சு இப்படி பொக்கே மாதிரி இருக்குன்னு சொல்லுவேன். சேம் இதே பிளான்ட்டு தாங்க. அடுத்து இதுலேயும் முடிஞ்சது. இது பிங்க் கலரில் ஸ்டார் மாதிரி வரும். அடுத்து இதுலேருந்து வருவாங்க பார்த்தீங்களா? இந்த இடத்துல முடிஞ்சது. அது காயும், அதுவே சரியாயிடும். அடுத்துலேருந்து வர்றதுல இந்த இங்கேயும் ஒரு பிரான்ச்சு, இங்கே ஒரு பிரான்ச்சாக வருது பாருங்கள். அடுத்த இவங்களும் அதே போல். இங்கே பாருங்கள், பிரான்ச்சஸை பாருங்கள் முதல்ல.
இது போல் தான் வரும். ஏன்னா கொஞ்சம் வெயிட் நாள் அது வந்து உடனே உடனே க்ரோத் ஆகாது, இது ஸ்லோ க்ரோத்தாக தான் வருங்க. ஆனால் நல்லா இருக்கும். இங்கே பாருங்கள் எப்படி வருது, இது போல் வரும். இங்கே பாருங்கள். அப்புறம் இது ஒன்று இன்னும் ப்ளூம் ஆகலை. இப்போ பாருங்கள், இதெல்லாம் வந்து மொட்டு கட்டியிருக்குதா பாருங்கள். இப்போ இதெல்லாம் இன்னும் இனிமேல் தான் ப்ளூம் ஆவாங்க. இப்போ இந்த சைடில் இருந்த ஒடிச்சு விட்டேன்னு சொன்னேன் இல்லையா, அப்படியே அதுவே காயமாயிடுச்சு பாருங்கள், ஆறிடுச்சு. ஆறிடுச்சா? இப்போ இந்த சைடில் இது பண்ணி விட்டேன். இங்கே தெரியுது பாருங்கள், தழைஞ்சு வருதா? இப்போ அடுத்த இதில் வந்து இங்கே பாருங்கள், பூ எவ்வளோ பெரிய பூ வந்துருக்கு பாருங்கள், என்னமா இருக்குது பாருங்கள் பூ. இதாங்க. அடுத்து இது ஒரு இது இப்போ தான் தலையுது எல்லாம். வெள்ளைப்பூச்சி வந்திருக்குது. இது கொஞ்சம் மருந்து போட்டு விடணும். வேப்ப எண்ணெய் தான் போடலான் இருக்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த பிளான்ட்டும் தான், இதுதான் சொன்னதுங்க. மொட்டு பாருங்கள், நாளைக்கு ப்ளூம் ஆக போக வேண்டிய மொட்டு இவ்வளோ பெருசு இருக்கும். அதுக்கு முன்னாடி உள்ளதில் பாருங்கள் எப்படி இருக்குது. இதில் இன்னும் ஒரு 2 டேஸ் ஆகுங்க இந்த மொட்டுலாம் வர்றதுக்கு. இங்கே பாருங்கள், இது அதை விட லேட் ஆகும், ஒரு 3 டேஸ் ஆகும் இந்த மொட்டு. இன்றைக்கி ப்ளூம் ஆனது பாருங்கள் எப்படி இருக்குது. இது வந்து 3-4 நாள் ஆச்சுங்க இந்த பூ. இது எவ்வளோ பெருசாக இருக்குது. இதே டிசைனில் வர்றதா, ஆனால் இது போல் ரொம்ப அகலகலமாக விரிஞ்சாமல் இருக்காது. இந்த மாதிரி பேட்டர்னில் பெல்லு எப்படி தொங்கிட்டு இருக்குதுங்க, இந்த பேட்டர்னில் தான் நான் ஒரு பிளான்ட் சேல் கொடுத்தேன். இது போல் தான் இருக்கும் உங்களுக்கு. இதுவும் பிரான்ச் பிரான்ச்சாக உங்களுக்கு நல்லா வந்துட்டுருக்கும். நான் சொன்னேன் இல்லையா, இதனுடைய அப்டேட் காட்டுறேன்ட்டு. முன்ன விட இப்போ கொஞ்சம் வெளியே வந்திருக்குது. இப்போ இதில் பாருங்கள், தெரியுதுங்களா? மண் வந்து வெடித்து வர்றது தெரியுதுங்களா? இங்கெல்லாம் வெடிப்பு வருது இல்லைங்களா? இதெல்லாம் வந்து தான் உங்களுக்கு வெளியே வருங்க அந்த பிளான்ட்டு. அது வரும்போது நான் உங்களுக்கு காமிக்கிறேங்க. வாங்க அப்படியே கொஞ்சம் பார்த்துட்டே வரலாம். இன்றைக்கி என்னென்ன பூத்துருக்குறாங்கன்னு பார்த்துட்டு வரலாம். இப்போ இவங்க பாருங்கள், நல்லா இவங்க வந்து பிங்க்கில் பேபி பிங்க்கு சொல்ல முடியாது, பேபி பிங்க் வேறு மாதிரி இருக்கும். இது ஒரு பிங்க்கு. இதெல்லாம் இந்த பூ இதெல்லாம் வந்து இப்போ கை வச்சுருக்கேன்ல, இதெல்லாம் வந்து முன்னாடியே பூத்ததுங்க. இந்த 2 பூ முன்னாடி பூத்தது. இது வந்து முந்தா நாள் பூத்தது. ஏன்னா இவ்வளோ கரெக்டாக இருந்தால் கலர் நல்லாவே தெரியும், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி பூத்த பூ பாருங்கள், இன்றைக்கி பூத்த பூ நல்லா பிரைட்டாக இருக்குது பாருங்கள். இது அது அடுத்ததில் கொத்து கொத்தாக வந்துட்டுருக்குது. இது பாருங்கள், சைஸ் நல்லா பெரிய சைஸ் இது. இப்போ அடுத்தது இன்னொன்று 3D, இது கூட சேல் ஆகிடுச்சு இல்லையா? இதில் 3Dலே 2 பெட்டல் பாருங்கள். இது ஒரு டிசைனுங்க. அப்புறம் இது வந்து கலர் சேஞ்சிங்க. இது வந்து சீட் கொடுக்குது. இது பாருங்கள், சீடு வந்திருக்குது, சீடு வருது பாருங்கள், தெரியுதுங்களா? இப்போ எல்லோலேயே நம்மக்கிட்ட இப்போ தான் கலெக்ஷன்ஸ் நான் நமக்கு வச்சுருக்கேன். ஃப்யூச்சரில் நான் எல்லாருக்கும் கொடுப்பேன். இது வந்து பெட்டல்ஸு வந்து எப்படி இருக்குது பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒன்று பார்த்துருப்போம் எல்லோ கலரு, அது வந்து ஊசி ஊசியாக இங்கே இருக்கும். இது வந்து பாருங்கள் ரவுண்ட் ஷேப்பில் கொஞ்சம் ஆர்ச் மாதிரி இதாக வந்திருக்குது.
இந்த லீஃபோடைய பெட்டல்ஸோட இது லீஃப் டைப்பில் இருக்குது பார்த்தீங்களா பெட்டலை, அது போல் நீளமாக கொஞ்சம் வட்டமாகவும் இருக்குது. அப்புறம் இது ஒரு டிசைனுங்க. இது நல்ல மெரூன் ரெட்டு பிங்க் எல்லாம் மிக்சிங்காக இருக்கும். இந்த வெள்ளை கலரில் அவுட்டரில் இந்த ப்ரெஷ் பண்ணி விட்ட மாதிரி இருக்கும், சில்வர் கலராட்டம் வரும். இது அதே ஷேடில் தான் இருக்கும். இது வந்து பிங்க், இதோ இந்த பிங்க்கு சொன்னேன் இல்லையா, அதுலேயே வரும். இது வந்து அவுட்டரில் ஒயிட் கலர் இருக்கும். இது போல் ஒரு டிசைனுங்க. அப்புறம் இது ஒரு சிங்கிள் பெட்டல் இது. அடுத்தது இது ஆல்ரெடி பார்த்துட்டோம், ரெட் கலரு. இது ஒரு பிங்க் பாருங்கள், இது ஒரு பிங்க், நல்ல பேபி பிங்க்கு, ரெட்டிஷ் பிங்க்காக இருக்குது நடுவில் இருக்கிறது. அடுத்து இன்றைக்கி பூத்துருக்காங்க பாருங்கள், இதுதான் பேபி பிங்க்கு இன்றைக்கி பூத்துருக்கிறது. இது பாருங்கள் மார்பிள் மாதிரி இருக்குது. இது வேரிகேட்டட்னு சொன்னேன் இல்லையா, அதே இதில் பூ பாருங்கள், இதில் வந்து பிளேனாக இருக்குது பார்த்தீங்களா. இந்த அவுட்டரில் மட்டும் கொஞ்சம் கலர் டார்க் மெரூன் வித்தியாசம் தெரியுதுங்களா. இப்போ இதில் பூத்துது பாருங்கள், இது ஃப்ரெஷ்ஷாக, இது வந்து ஃபஸ்ட் நாள் பூத்துது, இது இன்றைக்கி பூத்துருக்கு பாருங்கள். இது பாருங்கள் மார்பிளாக வந்திருக்குது. ஏன்னா இந்த இலை லீஃப் வேரிகேட்டட், இதுக்கு தான் டிஃப்ரெண்ட் இப்படி இப்படி கலெக்ஷனில் சேர்த்திட்ருக்குது. இது நல்லா ரெட் கலருங்க. இதே இதில் பிங்க்கில் கூட என்கிட்ட ஒன்று இருக்குது, கொத்து கொத்தாக இது போல் தான் பூத்துட்டே இருக்கும். இது வந்து இது ஒரு இங்கு பழம் கலர் மாதிரி இருக்குங்க. இது கொத்து கொத்தாக பூத்துட்டு தான் இருக்குது. இது முடிஞ்சோடனே அடுத்தடுத்து வந்துடும். அப்புறம் வாங்க இன்னும் ஒரு இவங்க ஒரு பேபி பிங்க்கில் சேர்ந்தது தான். ஃபஸ்ட்டு இதுவே ஒரு ஒன் சைடாக வந்திருக்கிறாங்க, கொஞ்சம் ஒரு சைடு ஃபியூஸ் ஆகிடுச்சு. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? சங்குப்பூ ஒன் பக்கமாக ஒரு பக்கமாக பூக்குமில்ல, அது போல் இப்படி பார்க்கும்போது பார்த்தா பட்டாம்பூச்சி மாதிரி இல்லை, இந்த ஷேப்பு பட்டாம்பூச்சி மாதிரி இருக்குது பாருங்களேன். இப்போ மொட்டு நிறைய இதுலேயும் வந்திருக்குது. ஸோ இதெல்லாம் பார்க்கலாம், இது என்ன கலர் வந்திருக்குதுன்னு பார்க்கலாம். அப்படியே வாங்க பார்க்கலாம். பாருங்க, இது போல் தாங்க டிசைன்ஸ் பண்ணுறது நம்ம. இங்கே பார்த்தீங்களா, இந்த பக்கம் ஹோல்ஸு இங்கே தெரியுது பார்த்தீங்களா? இது போல் தான் கொகை மாதிரிலாம் வைக்கிற மாதிரி நம்ம வைக்கலாம், டிசைன்ஸ் வைக்கலாம். ஒரு ஐடியா தான். சிலர் வந்து காடெக்ஸ்க்காகவே வாங்க, நானும் அப்படி தாங்க சில சமயம் காடெக்ஸ்க்காகவே வாங்குவேன். இப்போ பாருங்கள், இந்த எல்லோ ஒன்று நம்ம அது ரவுண்டாக பார்த்தோம், இது வந்து ஊசி ஊசியாக இருக்குது பார்த்தீங்களா? இதுதாங்க. இது போல் கொஞ்சம் எல்லோலேயே கலெக்ஷன் கொஞ்சம் பண்ணணும், அதுக்கப்புறம் நம்ம கஸ்டமர்ஸ் கொடுக்கலான்னு பார்க்குறேங்க நான். இது வந்து ஒயிட் கலருங்க, அடுக்கு காமனி இது பேர் சரிங்களா? அடுத்து இன்றைக்கி திருப்பி இது பூத்துருக்காங்க பாருங்கள், இது பேபி பிங்க். இது ஒரு நான் பேபி பிங்க்லேயே 3 காமிச்சேனா, இது பாருங்கள் ஃப்ரில் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? லேஸில் வர ஃப்ரில் மாதிரி. இதுதாங்க ஒரே மாதிரியே நிறைய பேர் பார்க்குறாங்க. இப்போ வரைக்கும் சொல்கிறாங்க, இல்லைங்க நிறைய இருக்குது ஒரே மாதிரியாக இருக்குன்னு. ஆனால் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி இருக்குது பாருங்கள். அதுதான் நமக்கு இது. இப்போ இந்த பிங்க்லேயே எனக்கு ஒரு 10 கலருக்கு மேலே இருக்கும். ஆனால் ஒன்று ஒன்று ஒரு ஒரு விதமாக இருக்கும், வித்தியாசமாக இருக்கும்.
அப்புறம் இன்னும் ஒன்று இது பாருங்கள், இது மல்டி. இது எப்படி இருக்குது பாருங்கள், ஒரே பெட்டல் தான், ஆனால் இந்த இடத்துல ஒரு கோடு போட்டு அது ஒரு தனி பெட்டலாக இருக்கிற மாதிரி இருக்குது. இது ஒரு டிசைனுங்க. இது போல் தாங்க கலெக்ஷன் பண்ணிகிட்ருக்கிறேன் நான். இது சிங்கிளாக இருக்கும், இது அடுத்தடுத்து இருக்கு வருது. இது பாருங்கள், ஒரு குட்டி ட்ரீ மாதிரி இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வரைக்கும் நம்மளுடைய adenium பிளான்ட்ஸ் எல்லாம் நம்ம மொட்டை மாடியில் என்னென்ன வச்சுருக்கோன்றதை பார்த்துட்டோம். இந்த வீடியோ லைக் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் Sj vershiniக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் my video.